நீங்கள் வீட்டில் பெண்கள் ஆரம்பிக்கிறீர்களங்க, சாப்பிட உட்காந்துட்டு இந்த மொத வாய் எடுத்து இப்படி கொண்டு போவோம். எல்லார் வீட்லேயும் அனுபவத்தை பாருங்கள், நெஞ்சில் கை வச்சு உண்மை அவங்க ஆரம்பிப்பாங்க. ஏங்க என்னங்க, சர்வ வல்லமை படைத்த ஆளுமை நிறைந்த ஆண் அனுபவப்பட்டிருப்பான். என்ன ஒன்றும் இல்லை, பிரச்சனையே இல்லை. என்ன அப்படின்னா அன்னையோட செத்தான் அவன். முதல்ல ஒரு சிரிப்பு இருந்துச்சுல்ல, என்ன அப்படின்னு கேட்டோம்ல, அடுத்த செகண்ட் அழுக, அது அப்படியே பொல பொலன்னு ஊற்றும். இந்த முதல்ல சிரிப்புக்கு முன்னாடி இந்த கண்ணீர் எங்க இருந்துச்சுன்னே தெரியாதுங்க. பொல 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 பொலன்னு எதுக்குமே சொல்லாதீங்க. கட்டி விட்டா நீங்க ஒன்னும் சொல்லலைன்னு நினைக்காதீங்க, நம்ம பரம்பரையா திட்டிக்கிட்டு இருக்காதுல.